பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் தரிசனத்தை இப்போது நீங்கள் கேட்கலாம்.
ஓகே, போது மரணப்படுக்கை விளாடிமிர் புட்டினுக்கு உடனே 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 ரஷ்ய தேச பயணம் உனக்கு உடனே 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 மரணம் நீங்கள் அவனுக்கு உன்னால் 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 உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு முன்னால் அவனால் உடனே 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 தாமதமில்லை தாமதமில்லை தாமதமில்லை.
இதன் விளக்கம் என்னவென்றால், மரணப்படுக்கை விளாடிமிர் புட்டினுக்கு உடனே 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 இன்னும் கொடுக்கல, செய்தியில் வரும், நியூஸ் நியூஸ் சேனல்ல வரும், பாருங்கள். மரணப்படுக்கை விளாடிமிர் புட்டினுக்கு உடனே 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 கொடுக்கப்படும். ரஷ்ய தேச பயணம் உனக்கு உடனே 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 கூடிய விரைவில் உடனே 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 மரணம் நீங்கும் அவனுக்கு ரஷ்ய.